ஆறுமுகப் பரமனை போற்றும் திருநாள்களில் ஒன்று திருக்கார்த்திகை. இந்நாளில் கந்தனை சிந்தித்து மகிழும் விதம் அற்புதமான முருகன் தலம் ஒன்றின் மகிமையை அறிவோம். ஆறுபடை வீடுகள் என்று போற்றப்படும் தலங்களில் நான்காவது திருவேரகம் சுவாமிமலை ஆகும். இத்தலத்திற்கு அருகில் ஏரகரம் ஏராகரம் என்ற ஒரு சிற்றூர் உள்ளது. இப்பெருமானை சஷ்டி திருநாளில் விரதம் இருந்து வழிபடுவோர்க்கு உரிய காலத்தில் திருமணம் நடந்து குழந்தை பேரும் பெற்று இன்புறுவர் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏரகரத்தில் அருள்பாலிக்கும் முருகன் கையிலிருக்கும் வேல் இத்தலத்தில் உள்ள அருள்மிகு சங்கரி அம்மனிடம் இருந்து பெறப்பட்டது. முன்னொரு காலத்தில் உலகில் அசுரர்களால் மனிதர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களை போக்க சிவபெருமான் குழந்தையான கந்தனை அழைத்து முனிவர்கள் இன்னலை போக்க பூவுலகம் செல்லுமாறு கூற, குழந்தையான முருகனும் பூவுலகில் நான் எங்கு சென்று தங்குவது என வினவ எம்பெருமான் சிவபெருமான் ஒரு அஸ்திரத்தை கொடுத்து இதை நீ எய்யும் பொழுது எந்த இடத்தில் சென்று தங்குகிறதோ அதை உன் அகமாகக் கொள் என்றார். முருகனும் அவ்வாறே செய்ய அந்த அஸ்திரம் விழுந்த இடம்தான் ஏரகரம். அசுரர்களை அழிக்க முருகப்பெருமான் புறப்பட்ட பொழுது தன் பெற்றோர்களையும் விநாயகரையும் வணங்கிச் செல்ல விரும்பினார். அப்பொழுது அருள்மிகு சங்கரநாயகி சமேத அருள்மிகு கந்தநாத சுவாமியாக இத்தலத்தில் சிவபெருமான் எழுந்தருளினார். கந்தர் வழிபட்டு வெற்றி பெற்றமையால் ஈசன் பெயர் கந்தநாதர் ஆயிற்று. முருகன் வழிபாடு செய்ய ஏற்படுத்திய தடாகமே சரவண பொய்கை. குமரன் அமர்ந்த இடம் என்பதால் குமாரபுரம் என்ற பெயரும் வழங்கலாயிற்று. கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையில் கைதேர்ந்த மந்தகன் என்ற அந்தணர் ஒரு கரடியின் சடலத்தில் நுழைந்து திரியலானார். அப்போது தவத்தில் ஈடுபட்டிருந்த முனிவர் ஒருவருக்கு கரடி தொல்லை தர அவர் அகக்கண்ணால் பார்க்க இது கரடியல்ல ஓர் அந்தணன் எனக் கண்டு இந்த உருவத்தோடே இருக்க கடவாய் என்று சபித்து விட்டார். கரடி உருவ அந்தணரின் மனைவி முனிவரிடம் வந்து வேண்டிக் கொள்ள அதற்கு அவர் முருகனால் ஏற்படுத்தப்பட்ட சரவண பொய்கையில் இருவரும் நீராடி அருள்மிகு சங்கரநாயகி சமேத அருள்மிகு கந்தநாதரை வழிபட்டால் சாபம் நீங்கும் என கூற தம்பதியர் அவ்வாறே சாபம் நீங்க பெற்றனர். வம்பும் கோபமுமேவ சுராதிகள் வந்தஞ்சாமலும் வானவர் பாலினில் மண்டும் போர் செய்யும் வேளையன்னோரைவெல் வடிவேலா தம்பம் போலுரு மூடர்கள் மீது கரும்பும் தேனிக பாவுரையாதுன தஞ்சம் பாரென ஓதுவ நீயருள் புரிவாயே.
அம்பொன்றே விழி சேர்குறமாது தன் இன்பம் தேடி முன்னோர் கணியாகவும் மன்றுன் பால்வர மோகமதாவுற அணைவோனே. செம்பொன் மாமதில் வானுற வாவிகள் எங்கும் தாமரை மாமலர் சூழ்தரு செங்குன்றாபுரம் வாழ்குமரா எனும் முருகோனே. தஞ்சம் பாரென ஓதுவ நீயருள் புரிவாயே. செம்பொன் மாமதில் வானுற வாவிகள் எங்கும் தாமரை மாமலர் சூழ்தரு செங்குன்றாபுரம் வாழ்குமரா எனும் முருகோனே. தஞ்சம் பாரென ஓதுவ நீயருள் புரிவாயே.